வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு மேஜிக்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்மளுக்கு மட்டும் எல்லா நேரங்கள்லையும் இந்த மாதிரி நடக்குதே, நம்ம மட்டும் நிறைய நேரம் கஷ்டப்படுறோமே, இதெல்லாம் சரியாயிடாதா, நம்மளுக்கு மட்டும் வலி இருக்குதே, இவ்வளோ சிரமப்பட்டு ஒரு வாழ்க்கையை நடத்த வேண்டியது இருக்கே, குழந்தைங்களோட டெய்லி போராட வேண்டியது இருக்கே, அவங்கள திட்டுறோம், அவங்கள அடிச்சிடுறோம் அப்படின்னு நிறைய நிறைய விதமான குற்ற உணர்வுகளோடு தான் நம்ம எல்லாருமே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறோம். ஏன் இதை இப்படி சரி பண்ண முடியலை, ஏன் நம்மளால் சரியாக நடந்துக்கிற முடியலைன்ற நிறைய கேள்விகளுக்கு பதிலே இல்லாமல் தான் ஒவ்வொரு நாளும் கடந்துட்டுருக்குறோம். இதெல்லாம் மேஜிக் மாதிரி ஒரே விஷயத்தில் அப்படியே மாயாஜாலமாக அப்படியே மாறிடாதா, எல்லாமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சரியாகவே நடந்துராதா அப்படின்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கதையை கேட்கலாம். ஒரு பையனோட கதை இது. அந்த பையனுக்கு டெய்லி நைட்டு ஒரு அழகான கனவு வரும். அந்த கனவுல அவன் தான் ஹீரோ. அவனை எல்லாருக்கும் பிடிக்கும். அவன் எல்லாருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய திறன் வாய்ந்த பையன். அவன் நினச்சதெல்லாம் அவன் செய்ய முடியும். நல்லா படிப்பான். எல்லாத்துலேயும் best the best the best அப்படின்ற அளவுக்கு ஒரு பயங்கர ஹீரோயிட்டிக்கல் ஒரு பையன். எல்லாருமே அப்படி தான் பழக்கப்பட்டுட்ருக்குறோம் இல்லையா? அந்த பையனும் அந்த மாதிரி ஒரு பெரிய கனவுல அந்த கனவை டெய்லியே அவன் பார்த்துட்ருக்கிறான். அந்த கனவே அவனுக்கு டெய்லி ஒரு உற்சாகமான மனநிலையும் ஒரு உத்வேகத்தையும் டெய்லி கொடுத்துட்டே இருந்திருக்கு. அந்த கனவு அவனுக்கு டெய்லி வரும். அவன் டெய்லி காலையில் அதே மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் அவனுக்குள்ளே இருக்கும். நம்மளால் எல்லாம் முடியும் அப்படின்னு அவன் நினச்சிப்பான். நிஜமாவே அந்த டே அவனுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஒவ்வொரு நாளும் போயிருக்கு அவனோட இவ்வளோ வருஷத்துலையும். திடீர்னு ஒரு நாள் என்னாச்சுன்னா அந்த கனவு வரல அவனுக்கு. அவன் ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டான். ஏன் இன்னைக்கு அந்த கனவு நம்மளுக்கு வரல, டெய்லி வர கனவு ஏன் இன்னைக்கு வரல அப்படின்னு அவனுக்கு ஒரே ஏக்கமாயிடுச்சு. அன்னைக்கு நாள் அவனுக்கு ரொம்ப ஸ்லோ டவுனாக போகுது. அவனால் உற்சாகமாகவே இருக்க முடியல. இன்னைக்கு அந்த கனவு வரலையே. ஆனாலும் அவன் ஒவ்வொரு தடவையும் நம்மளால முடியும், அந்த கனவு மாதிரி தான் நம்மளோட லைஃப் இருக்குது அப்படின்லாம் நினச்சிக்கிட்டா கூட அந்த கனவு வரலேன்ற ஏக்கம் அவனோட பின்னால் இருந்துகிட்டே இருக்குது அன்னைக்கு நாள் முழுவதும். திருப்பி அன்றைய நாள் மாலை பொழுது வருது, இரவாயிடுச்சு. அவனுக்குள்ளே அந்த கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, இன்னைக்காவது படுப்போம், இன்னைக்கு அந்த கனவு வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு படுத்திருக்கிறான். ஆனாலும் அவனுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லையா, நேற்று அந்த கனவு வராதனால இன்னைக்கு வருமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடையே இருக்கிறான். இன்னைக்கு வரலேனா அப்படின்ற ஒரு கவலையோடையே இருக்கிறான். அவனுக்கு தூக்கம் வரல. கண்ணை மூடி அமைதியாக படுத்தே இருக்கிறான். அவன் பக்கத்தில் அவங்க அம்மா எப்பவும் போல் வந்து படுத்துட்டாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிடுச்சு. ஆனால் அவனுக்கு இன்னும் தூக்கம் வரல. அப்படியே அவனுக்கு அந்த கனவு அவனோட காதில் கேட்குது. அவங்க அம்மா அவனுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நீ ஒரு ரொம்ப திறமையான குழந்தை, நீ ஒரு சூப்பர் ஹீரோ, உன்னால் எல்லாமே எல்லா நேரத்துலையும் செய்ய முடியும் அப்படின்னு அவங்க அம்மாவோட வாயசைவில் அவனுக்கு அவனோட காதில் கேட்டுகிட்டே இருக்கு. அப்போ தான் அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது. இத்தனை நாளாக அம்மா தான் இந்த டைலாக் சொல்லியிருக்கிறாங்க, இதை தான் நான் கனவுல விசுவலைஸ்டாக பார்த்துட்டு இருந்திருக்கேன் அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரியுது. அவனோட கனவு அப்படியே அவங்க அம்மாவோட குரல் வழியாக அவனுக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சது, டெய்லி நம்ம அம்மா இதை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க, நேற்று ஏதோ வேலையெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க, அதனால தான் நம்மளுக்கு அந்த கனவு வரல அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ உங்கள் எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்மளோட உணர்வுகள், நம்மளோட ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், அதோட பிரதிபலிப்பாக தான் நம்ம நிறைய நேரங்களில் இருப்போம். அஃபர்மேஷன் எந்த அளவுக்கு முக்கியம், அஃபர்மேஷன் சொல்கிறதுனால எல்லாமே மேஜிக்காக மாறிடுமா அப்படின்னா இல்லை. அது எந்த அளவுக்கு என்னோடய ஆழ்மனம் நம்புது அப்படின்றத பொறுத்து தான் அதோட சக்ஸஸ் பாயிண்ட் இருக்குது. நான் அஃபர்மேஷன்லாம் சொல்கிறேன், ஆனால் அதை வந்து நான் உள்ளார எடுத்துகிட்டு போய் நினைக்கல அப்படின்னா அது நடக்க போகிறது கிடையாது. அது வந்து நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் ஒரு எனர்ஜியையும் நம்மளுக்கு க்ரியேட் பண்ணுது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணுது. அது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ரிசீவ் பண்ணி அது அப்படியே இருக்குதுன்னு நம்புது. அதனால் மட்டும்தான் நடக்குது. இதனால தான் குழந்தைங்களுக்கு தூங்கும்போது அவங்களோட வலது காதில் நம்ம சொல்கிறோம், ரொம்ப மென்மையான குரலில் ஒரு அன்பான ஸ்பரிசத்தோட அவங்களுக்கு அதை சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. இது குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுக்கு கூட நிறைய நேரங்களில் உதவியாக இருக்கும். ஏன்னா நம்மளை நம்ம உற்சாகமாகவும் நேர்மறை சிந்தனையோடையும் வச்சுக்கிறது நம்மளுக்கு நம்மளோட கடமை. அது எல்லா சுச்சுவேஷனையும் நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு, நம்மளுக்கு ஏன் நடக்கலை அப்படின்ற கொஸ்டின் வராமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த அஃபர்மேஷன் ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் அது எந்த அளவுக்கு பதியுது அப்படின்றத பொறுத்து நம்மளோட லைஃப்பில் அது ஒரு பெரிய சேஞ்சை க்ரியேட் பண்ணும். அது வந்து வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையோட மாற்றத்துக்கான ஒரு விதையாக இருக்கும். நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைங்க எப்போவும் சேட்டை பண்ணுறாங்க, நம்ம சொல் பேச்சை கேட்குறதில்ல, சரியாக படிக்க மாட்றாங்க, நம்ம குழந்தைங்கள பற்றின நம்மளோட இந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட எதிர்மறையான விஷயங்களை நம்ம டெய்லி டெய்லி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன் இந்த குழந்தை மற்ற குழந்தை மாதிரி நல்லா படிக்க மாட்டேங்குது, ஏன் இவன் நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கிற மாட்றாங்க, ஏன் நம்மளோட அனுசரித்து போகலை, குழந்தைங்களை இன்றைக்கி வன்மையாக கண்டிச்சிட்டோமே, அடிச்சிட்டோமே, திட்டிட்டோமே, இந்த மாதிரி பல விதமான குற்ற உணர்வுகளை நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்மளே நமக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு அஃபர்மேஷன் சொல்லிக் கொடுக்கறது நல்ல விஷயந்தான். அந்த அஃபர்மேஷனை நம்மளே அந்த குழந்தைங்களோட காதில் சொல்லும்போது அது இன்னும் எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுது. குழந்தைங்க தூங்கினதுக்கப்புறமா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது அவங்களோட வலது காதில் ரொம்ப பாசமாக மென்மையாக அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய நல்ல அஃபர்மேஷன்ஸை அவங்களுக்கு கொடுக்கும்போது அது அவங்களோட மனசையும் வாழ்க்கையும் மாற்றுது. ஏன் வலது காதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், வலது பக்கம்தான் நம்மளோட நம்ம மூளையோட ஒரு கான்சியஸ் லெவல் இருக்குது. அது ஆக்டிவேட் ஆகும். ராத்திரி தூங்குற நேரத்தில் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பன் ஆக இருக்கும். அந்த நேரத்தில் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் எஸ்பெஷலி ஒரு நம்பிக்கையோடு சொன்னால் அது வந்து அப்படியே அவங்க மனசில் பதியும். எப்படி அந்த கனவுல அந்த குழந்தைக்கு டெய்லி வர கனவாச்சோ அந்த மாதிரி. குழந்தைங்க ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது மென்மையான குரலில் அப்படி காதுக்கு பக்கத்தில் ஒரு லேசான ஸ்பரிசத்தோட பாசமாக முழு நம்பிக்கையோடு நம்ம சொல்லணும். நீ ஒரு அற்புதமான குழந்தை, நீ எல்லாமே செய்யக்கூடிய திறமை பெற்ற குழந்தை, எல்லா மனிதர்களும் உன்னை நேசிக்கிறாங்க, உனக்கு எல்லாமே சுலபமாக நடக்கும், நீ தினமும் வளர்ந்துக்கிட்டே இருக்கிற, நீ வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை உனக்கு ரொம்ப வெளிச்சமாக இருக்க போது, உன்னை பார்த்து நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அந்த அளவுக்கு நீ தெளிவான அறிவான குழந்தை நம்ம சொல்லும்போது அந்த குழந்தைங்களோட பாசிட்டிவ் திங்கிங் வந்து அதிகமாகுது. அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அவங்களோட பயம் தயக்கமெல்லாம் குறையுது. அது இல்லாமல் ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை அவங்க பெறுவாங்க. டே பை டே அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவ் அப்ரோச்சை க்ரியேட் பண்ணி அவங்களோட லைஃப்க்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு மட்டும் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன்ஸ் கிடையாது. நம்மளுக்கு கூட நிறைய நேரங்களில் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணக்கூடிய பெரிய ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணக்கூடிய நல்ல விஷயம். கண்டிப்பாக இந்த வார்த்தைகள் எல்லாம் கனவுகளை மட்டும் மாற்றுறது கிடையாது, அவங்களுக்கு கனவுகளை மட்டும் உருவாக்குறது கிடையாது, அவங்களோட வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அஃபர்மேஷன்ஸாக இருக்கும். இது வெறும் வார்த்தையாக இருக்காது, அது ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய விதையாக இருக்கும். கண்டிப்பாக இதை எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறந்துடாமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.